மாலை வணக்கம். இந்த விழாவின் கதாநாயகன் திரு ராமகிருஷ்ணன் அவர்களே, அவரது குடும்பத்தினர்களே, அவரது உறவினர்களே, சுற்றத்தார்களே, திரு செந்தில்குமரன் ஐயா அவர்களே, நடராஜன் ஐயா அவர்களே, சாந்தி மேடம் அவர்களே, ஜெயசங்கர், அப்புறம் செலவதி அவர்களே, மற்றும் திரளாக வந்திருக்கக்கூடிய நண்பர்கள், தோழர்கள், ஊழியர்கள், அப்புறம் இன்னும் நிறைய முகங்கள் தெரியுது. படை பணிவிடை பெற்று அவரையும் திரும்ப நீண்ட நாளுக்கு முன்னாடி பணிவிடை பணிவிடை பெற்றவர்கள் கூட இங்கே வந்து வாழ்த்து வந்திருக்கீங்க அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு ஒரு நல்லா மதிக்கத்தக்க மனிதராக, போற்றத்தக்க மனிதராக இருந்திருக்குது அப்படின்னு தெரிய வருது. என்ன அப்படின்னா, வேலை செய்யாதே இருந்தான்னு வச்சுக்கோங்க, எப்படி என்னோட எனக்கு வந்திருக்கும். இல்லை ஏதாச்சும் பிரச்சனைகள் பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது என்னுடைய பார்வைக்கு வந்திருக்கும். ஆனால் எனக்கு ராம ராமகிருஷ்ணன் அப்படின்னு வேலை செஞ்சிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லா வந்து பத்திரிக்கை கொடுக்கும்போது தெரிஞ்சு எனக்கு. ஸோ அப்படின்னு என்ன அப்படின்னு சொன்னால், அவர் நல்ல வேலை மட்டும்தான் செஞ்சுருக்கார், வேற எந்த பணியிலேயே அவர் ஈடு பெருசாக கவனத்தை செலுத்தலை. அதாவது தன்னுடைய வேலை அர்ப்பணிப்போட செஞ்சதுனால தான் அப்படின்னா வந்து அவருடைய மற்றவருடைய இதுக்கு வரல. இது வரைக்கும் யார் அவர் வந்து இது நாள் வரைக்கும் நானும் இந்த துறைமுகத்தில் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றில் சேர்ந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இப்போது இருபத்தஞ்சி இடையில ஒரு ஆறு வருஷம் இல்லை. அந்த பார்த்தீங்கன்னா பத்தொம்பது காலத்தில் வந்து அவருடைய பார்வைக்கே வராமல் இருந்திருக்காரு. அப்படின்னா பாருங்க எவ்வளவு தூரம் வந்து தன்னுடைய ப அர்ப்பணிப்போட வேலைகளை பழுதில்லாமல் செஞ்சிருக்காரு அப்படின்னு இல்லையா? அது ஒரு என்ன அப்படின்னா, இந்த அவுட்டோர் ஒர்க் அப்படிங்கிறது வந்து இப்போ நிர்வாகம் என்னென்ன வேலைகள் வேணும், என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கலாம், பொருள் துறைமுகத்தூர்கள் பொருளை கொண்டு வர்றதுக்கோ அல்லது பொருள்களை ஏற்றுமதி இறக்குமதிக்காக வணிகத்துக்காக நிறைய சேவைகளை செய்யலாம். ஆனால் கடைசியில் யார் அப்படின்னு அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறது யார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த அவுட்டோர் இருக்கிறவங்க தான். ஒரு துறைமுகத்தினுடைய நற்பெயர் இருக்குது, துறைமுகம் வந்து ஒரு வணிகத்துக்கு சிறந்து செயல்பட்டு இருக்குது, நல்ல வருமானத்தை ஈட்டுது, நல்ல உற்பத்தி திறனை பெருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து அந்த அவுட்டோர் ஸ்டாஃபுக்கு தான் சாரும்.
அது வந்து நம்ம பெரிய நிர்வாகம் வந்து நிறைய நிறைய செயல்களை செஞ்சாலும் அதை என்ன சொல்கிறாங்க, ரிசீவிங் எண்டுன்னு சொல்லுவாங்க. கடைசியாக அந்த பணியை புரியறது வந்து ராமகிருஷ்ணனை போல் மணிமாற வேலைகளை செஞ்சு இந்த ந துறைமுகத்துக்கு நற்பெயரை ஏற்படுத்தி கொடுத்ததில் இவங்களை போல சாரும். அதுலேயும் வந்து நம்ம ராமகிருஷ்ணனுக்கு முழுமையாக சாரும். ஏன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னோம்னா, என்ன நான் நான் சொன்ன மாதிரி அவர் வந்து எந்த ரேடார்லேயும் வரல. எந்த ரேடார்லேயும் வரல. நான் பா நான் ராமகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கிறாரு, வேலை செஞ்சுருக்காரு அப்படிங்கிறது நம்ம பத்திரிக்கை எனக்கு வந்து நீங்கள் இப்படி நான் பணிவிடை வர போகிறேன் வந்து சேருங்க அப்படி சொல்லும்போது தெரியுது. ஆனால் வந்து அவர் நிறைய ஆன்மீகத்துக்கு பணி புரிஞ்சிருக்காரு, மக்கள் சேவை புரிஞ்சிருக்காரு. இது போல மக்கள் சேவை இல்லை அப்படின்னு இத்தனை மனிதர்கள் வந்து பாரா பாராட்ட முடியுமா? எத்தனை பேர் வந்து பாராட்டியிருக்கீங்க? இப்போ பெரிய ஒரு அரங்கமே நிறைஞ்சு வந்து மக்கள் உங்களை பாராட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க நற்குணங்களும் நல்ல செய்கைகளும் நல்ல வேலைகளும் தான் அது காரணமாக இருந்திருக்கு. என்ன அப்படின்னா வந்து மனிதனா அப்படின்னா வந்து அட தோற்றத்தில் மட்டும் மனிதனாக இருக்கக்கூடாது. தோற்றத்தில் மனிதனாக இருந்தால் அது பயன்பாடு இல்லை. மனிதனாக இருந்தால் மனித நற்செயல்களை செஞ்சுருக்கணும், மனிதனுக்கான மனிதன் உதவி இருக்கணும், மனித மாண்புகளை மேலும் வளர்த்துறதுக்கான முயற்சிகளை செஞ்சுருக்கணும். ஸோ அந்த முயற்சியை திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுருக்காரு. அதனால தான் இவ்வளவு பேர், அது சான்று என்ன அப்படின்னா இவ்வளவு பேர் கூடியிருக்கிறதா சான்று. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் விடைபெற்று போகிறாரு, இந்த ப பணி விடைபெறுகிறாரு அப்படிங்கிறதுல ரொம்ப வருத்தம் தான். இருந்தாலும் காலத்தின் கட்டாயம். இன்னும் இதனால் வரைக்கும் அவர் நிறைய மனிதர்களுக்கு செஞ்சுருக்கலாம். நான் வாழ்த்துற அவர் வந்து வரும் காலத்தில் வந்து இன்னும் நிறைய சேவைகளை முன்னெடுத்து செய்யணும். ஏன்னா ஒரு பணி ஒரு தடையாக இருந்திருக்கலாம் முழுமையான சேவைகளை செய்கிறதுக்கு. ஏன்னா இது எட்டு மணி நேரம் வேலையாக போச்சே. ஸோ சரியான வேலையில், ஏன்னா இது அவுட்டோரில் வந்து ஆஃப் டேலாம் கிடையாது இல்லைங்களா சார்? இருக்கா இருக்கா? Full day, half day கிடையாது, ஃபுல் டே. ஓகே. ஸோ அவர் என்ன அப்படின்னா வந்து இப்போ இருக்க சூழலில் என்ன அப்படின்னா மனிதர்களுக்கு சேவை செய்வதை விட இயற்கைக்கு சேவை செய்து அவ அவதிய ரொம்ப வேண்டப்பட்டதாக இருக்குது. ஏன்னா புவியினுடைய வெப்பம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. வெப்பநிலை அதிகரிச்சுக்கிட்டே போகுது. மனிதன் வாழ, உயிரினங்கள் வாழ தகுதியில்லாத இடமா பூமி மாறி போயிருமோ அப்படிங்கிற பயம் எல்லாருக்கும் இருந்துகிட்ருக்கு. அதை பற்றி நிறைய பேசுகிறாங்க. அதை அதை நோக்கி செய்திகள் போயிட்டுருக்கு.
செயல்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. ஸோ வரும் காலங்களில் அவர் நல்ல உடல்நலத்தோடும் மனநலத்தோடும் இருந்து இந்த சமுதாயத்திற்கும் இந்த இயற்கை, அவர் நிறைய சாமி கும்பிட்றாருன்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரங்கள்லாம் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது. நல்லா யோசிச்சு பாருங்கள், நல்லா சிந்திச்சு பாருங்கன்னா திரும்ப அதற்காக நீங்கள் வந்து சில அதிகமாக செலவிட வேண்டாம். காலத்தை காலத்தை செலவிடாதீங்க. இந்த மனிதர்களுக்காகவும் இயற்கைக்காகவும் எதாவது செய்ய முடிஞ்சுன்னா நீங்கள் செய்ய வேணும் அப்படின்னு வேண்டி இந்த அரிய வாய்ப்பை அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.